அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே உட்காருங்க.
இரண்டாவதாக எங்களை பக்குவப்படுத்துகிற, நெறிப்படுத்துகிற ஜமாத்துல் உலமா சபையினுடைய முன்னாள் செயலாளர் அப்துல் ரஹீம் சிராஜி ஹஜரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசை வழங்குகிறார் கோத்தகிரி ஜமாத் பள்ளியினுடைய தாஜுதீன் ஹாஜியார் அவர்கள். அடுத்ததாக
பின்னார விழுந்துட்டேன். இது கீழே விழுந்துருமோன்னு பயமா இருக்கு. ஸ்டாண்ட்.
நமது நீலகிரி மாவட்ட ஜமாத்துல் உலமாவினுடைய மூத்த மார்க்க அறிஞர், பல்வேறு நிலைகளில் இவரும் ஒரு நூலாசிரியர் தான். இவருக்கு இந்த கேடயத்தையும் பொன்னாடையும் போர்த்தி கஸ்தூரி பாபா அவர்கள் கௌரவப்படுத்துவார்கள். ஜுமா கான் ஹஜரத் அவர்களுக்கு. வாங்க, வாங்க.
பார்த்தீங்களா? நல்லா எல்லாம் பிரிண்டிங் ஆகி எல்லாம் வரும்போது தான் நமக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு அல்லாஹ் இவ்வளோ ஒரு திறமை கொடுத்துருக்காங்க. அல்லாஹ்
சரி, நீ அடுத்து நீ
எழுதணும்.
சரியா?
புக்கு எழுதுறது ஒன்று இருக்குது, அது எழுதுறது ஒன்று இருக்கு. ரெண்டு இது டைப் பண்ணி அதை ஒரு
பண்ணணும். நீ ஃபஸ்ட்டு அதை ரெடி பண்ணு. இந்த மாதிரி.
உதகை நகர ஐக்கிய ஜமாத்தினுடைய செக்ரட்டரி
என்ன இருக்கார்ல ஈரோடு.
TKS Babu Kader Khan ஹாஜியார் அவர்கள் நமது அப்துல் சலாம் யூசுஃபி அவர்களுக்கு இந்த நினைவு கேடயத்தை வழங்கி பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள்.
புக்கு வாங்கும்போது
இந்தாங்க கேடை, இங்கே வாங்க மௌலானா, போயிடாதீங்க. இந்த புஸ்தகம் வெளிவர்றதுக்கு டைப்பு நான் எழுதத்தான் செஞ்சேன். டைப் பண்ண மகத்தான வேலையை இவர் பெரும் சிரத்தை கொண்டு செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா என் தமிழை அவ்வளோ எளிதில் டைப் செஞ்சிட முடியாது. அதில் தமிழில் கொஞ்சம் பாண்டித்துவம் இருக்கிறவங்க தான் செய்ய முடியும். அப்போ இவர் அந்த வேலையை செஞ்சதுனால இவருக்கு ஒரு தங்க கணையாழியை இவர் பயன்படுத்த முடியாது. தங்க கணையாழியை, கணையாழி தானேங்க,
ஆமா, கணையாளி தான். அவர் பிள்ளைக்கு கொடுக்க போறீங்களா?
அவருடைய மனைவிக்கு இதை பயன்படுத்திக்குவார்.
அதான் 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 அதான்.
இந்த தங்க கணையாழியை அவருக்கு நான் பரிசாக அளிக்கிறேன்.
ஜஸாக்கல்லாஹ்.
நல்ல பரிசு தான். 60,000 ரூபாய்க்கு போயிருக்கு.
என்ன சொல்றதுன்னு தெரியல. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஜஸா. அல்ஹம்துலில்லாஹ். மறைமுகமாக அவங்களுடைய உதவி இருந்துச்சு அப்படிங்கிறத இவர் மறைமுகமாக கொடுத்துட்டாரு, வேற ஒன்றும் இல்லை. என்னுடைய உதவி மட்டுமல்ல, அந்த புத்தகத்தை தயாரிக்கிறதுல, டைப் பண்றதுல அவங்களுடைய துணைவியாருடைய உதவியும் இருந்தது. அது வந்து இவங்க மறைமுகமா அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அல்லாஹ் மென்மேலும் அவருக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். நம்முடைய எழுத்துக்கள்லையும் அவருடைய நாவல்லையும் அல்லாஹ் மென்மேலும் பரக்கத் செய்யட்டும்.
உங்க மனைவி டைப் பண்ணாங்களா?
இல்லை இல்லை, அவங்க டைப் பண்ணுவோம். அந்த வார்த்தைகள் திருத்துறது, அந்த கரெக்ஷன் அதெல்லாம் அவங்களும் பார்ப்பாங்க.
ஊட்டி ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர் உமர் ஆஜியார் அவர்கள் நமது விழா குழுவினுடைய தலைவர் அரசு காஜி அவர்களுக்கு இந்த பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசை வழங்குவார்.
நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ்.
இந்த விழா நடக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இருந்த குன்னூரை சேர்ந்த அன்பு சகோதரர் முபாரக் ரொம்ப நமக்கு பக்கபலமாக இருந்தார். அவர் ஒரு அவருடைய மருமகன் அவர் தவிர்க்க முடியாத காரணத்தினால கேரளாவுக்கு போயிட்டாரு. அவருக்கு இந்த நினைவு பரிசை நம்ம சத்தார் பாய் வழங்குவார். அவருடைய மாமன் இதை பெற்றுக்கொள்வார். சலீம் என்கிற முபாரக் பெற்றுக்கொள்வார். வாங்க வாங்க வாங்க.
கொடுங்க சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது அக்கா மகள் முபாரக் கேரளா சென்றுள்ளதால் அவர் சார்பாக இந்த பொன்னாடியை அச்சத்தவர்களுக்கு அனுபவிக்கிறேன்.
லைவ்ல போயிட்டு இருக்கு. அவசரத்துக்கு தான் வேலை செய்யாது.
குளிருது.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இந்தாங்க. கருப்பு சால்வை நல்லா இருக்குது.
எடுத்தேன்.
இந்தாங்க.
இது லாக் ஆயிடுச்சு, டக்குன்னு லாக் ஆயிடுச்சு. அதில் அந்த அங்கே.
அடுத்தது எங்கள் பள்ளியினுடைய தலைவர் காதர் பாஷா பாய் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசையும் பொன்னாடையையும் எங்கள் சபையினுடைய கௌரவ தலைவர் அவர்கள் போட்டு கௌரவிப்பார்கள்.
காஜா மச்சானுக்கு ஏதோ பண்ணுமே, என்ன பண்ண? காஜா மச்சான் இந்த மணரெல்லாம் கட்டினார்ல, பள்ளியினுடைய பராமரிப்பு நம்ம சொல்லவே வேண்டாமா?
எது
நம்ம மச்சான் கும்பகோணம் மச்சானுக்கு.
போகணும்
ம்
இருக்கு எனக்கு கேட்டு சால்வை வேண்டவே.
நாரே தக்பீர்,
வேண்டாம்,
ஜனங்களாம் எல்லாம் தானே.
எல்லாரும்.
அடுத்தது எங்கள் பள்ளியினுடைய ஹாஜியார் நவாசுத்தீன் அவர்களுக்கு விழாக்குழுவின் தலைவர் அப்துல் ரஹீம் சிராஜி ஹஜரத் அவர்கள் இந்த நினைவு கேடயத்தையும் பொன்னாடையும் பொருத்தி மகிழ்விப்பார்கள்.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக எங்கள் பள்ளியினுடைய பொற்காப்பாளர் அப்துல் மஜீத் பாய் அவர்களுக்கு இந்த பொன்னாடையையும் நினைவு கேடயத்தையும் அரவேணு கபீர் டாக்டர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்வார்கள். செருப்பு போட்டுக்க. இந்த போடுங்க, அவர் போட்டு கௌரவிக்கணும். தெரியும் பாருங்க.
இதுலேயே ஒன்று போட்டு
நாரே தக்பீர்,
கொடுத்துடலாமா? கேள். இல்லை
வேண்டாம், வேணாம்.
ம் இல்லை, ஆடுற மாதிரியே இருக்குது.
ஆமாம், ஸ்டேஜ் ஆடுற மாதிரியே இருக்கு.
எங்கள் ஆசிரியர் பெருந்தகை ஏயோ கமருதீன் பாக்கியபி ஹசரத் அவர்களுக்கு இந்த கேடயத்தையும் பொன்னாடையும் வழங்கி நான் கௌரவிக்கின்றேன்.
நாரே தக்பீர். அல்லாஹ் சிறப்பாக்கி தட்டும்.
அடுத்தது என்ன, ரொம்ப காலமாகவே நான் ஓதுற காலத்திலேருந்து மேட்டுப்பாளையம் ஃபைசுல் பரக்காத் அரபிக் கல்லூரிக்கு முதன் முதலாக செல்லுகிற போது ஹஜரத்து சொல்லுவாங்க என்னை பார்த்து, வேடிக்கையாக சொன்னாரா என்னன்னு தெரியல, ரொம்ப பெரிய இடத்துக்கு வருவ, ரொம்ப பெரிய இடத்துக்கு வருவன் எப்போவுமே சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப இன்சல்ட்டாக இருக்கும். ரொம்ப பெரிய ஆளாக வருவான்ப்பா அப்படின்னு நண்பர்கள்ட்ட சொல்லுவாங்க பாடம் நடத்திட்டு இருக்கும்போது. அது ஒரு காலத்தில் எனக்கு சனது வாங்கிட்டு கூட அந்த தாக்கம், அந்த வார்த்தையினுடைய பிரதிபலிப்பு ரொம்ப பாதிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் அஜர்த்தி இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு இன்னைக்கு பெரிய அளவுக்கு என்னை நான் பெருமையாக சொல்ல விரும்பலை. ஒரு புகழுங்கிறதே ஐயா சொல்கிற மாதிரி அடுத்தடுத்த நிலையில் அது தகர்ந்து போயிடும். இன்னைக்கு பல்வேறு நிலைகளில் என்னுடைய தமிழை நேசிக்கிற அளவுக்கு நான் உயர்ந்திருக்கிறேன்னா அது அவங்க வாழ்க்கையில் கொடுத்த மிகப்பெரிய வரம். அப்படிப்பட்ட அப்துல்லா ஹசரத் அவர்களுக்கு இந்த நினைவு கேடயத்தை வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. என்னுடைய அன்பு சகோதரர் நியாமத்துல்லா தாவூதி ஹசரத் அவர்கள் வழங்கி சிறப்பு சேர்ப்பார்.
நாரே தக்பீர். ஹசரத் அவர்கள் பெரிய இடத்துக்கு இல்லை, உயரமான இடத்துக்கு கூட ஹசரத்துடைய துவாவில் வந்திருக்காங்க.
அவர் சொன்ன உயரமான இடம்.
ஆமாம்.
அடுத்தது, எனக்கு நெருக்கடியான நிலைகள், நெருக்கடியான பயணங்கள் வரும்போது இந்த விழாவுக்காக நீலகிரி முழுவதும் நான் அழைப்பு கொடுக்க சென்றேன். எப்படி எமர்ஜென்சி பீரியடில் காரோட்டி கண்ணப்பன் கருணாநிதிக்கு உதவியாக இருந்தாரோ அது மாதிரி எனக்கு காரோட்டிய எமர்ஜென்சி நிலையில் காரோட்டிய என்னுடைய தொழுகையும் என்னுடைய பணிகளுக்கும் பங்கம் வராத அளவுக்கு துரிதமான முறையில் எனக்கு எல்லா வேலைகளையும் இலகுவாக்கி தந்த காரோட்டி ரஞ்சித் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி இந்த நினைவு கேடயத்தை வழங்கி கௌரவிக்கிறேன். இவரும் இந்த விழாவிற்கு ஒரு காரண காரணிகள் தான்.
நாரே தக்பீர்.
மாஷா அல்லாஹ், ஒரு பெரிய நூல் வெளியீட்டினுடைய நிகழ்ச்சியாக நான் கூட சொன்னேன், இதுக்கு இவ்வளோ பெரிய மெனக்கெடுதல் வேணுமான்னு கேட்கும்போது, நூல் வெளியீட்டினுடைய நோக்கம் என் உள்ளத்தில் என்னைய உயர்த்தி பார்த்துக்கிறதுக்காக, பெருமை பாராட்டிக்கிறதுக்காக அல்ல. இந்த நூல் மக்கள்கிட்ட போய் சேரணும், அதில் யாராவது ஒரு 10 பேர் பயன்பெற்றா கூட அதன் மூலியமா எனக்கு மறுமையில் பயன்பெறக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி, அதுக்காக என்ன செலவானாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, வர்றவங்க எவ்வளோ பெரிய எண்ணிக்கையில் இருந்தாலும் சரி, அதற்காக என்னுடைய முழு முயற்சியை செய்வேன் தான் ஹசரத் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஹசரத்துக்கு இது செப்பரேட்டான ஒரு ப்ரோக்ராம், அவருடைய பள்ளி சார்பில், இன்னும் சொல்ல போனால் அவர் சார்பில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு ஒரு விழா குழு அப்படின்னு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சிறப்பாக நடக்கணும், உலமாக்களுடைய ஆலோசனை வேணும்னு சொல்லி அவர்களாக தேர்வு செய்த சில உலமாக்களை போட்டு எல்லா கருத்துக்களையும் கேட்டு கேட்டு முடிஞ்ச வரைக்கும் அவங்க இந்த காரியத்தை சிறப்பாக செய்துட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியில் விழா குழுவாக பங்கெடுத்திருக்கிற நாங்கள் பெரிய அளவில் ஏதாவது உதவிகள் செய்து அவரை ஊக்கப்படுத்தியிருக்கணும். சூழ்நிலையினால் எங்களால் முடிந்த ஒரு சின்ன அவருடைய உற்சாகப்படுத்துகிற மாதிரி இது போன்ற பல முன்மாதிரியான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு சின்ன ஏற்பாடாக விழா குழு சார்பிலே ஹசரத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு சிறு ஏற்பாடு இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நடைபெற இருக்கிறது.
விழா குழுவில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஹுசைன் கான் ஜுமா கான் ஹசரத் அவர்களும், அரசு காசி அவர்களும், மௌலவி அப்துல் ரஹீம் சிராஜ் ஹசரத் அவர்களும், அப்துல் சலாம் யூசுப் ஹசரத் அவர்களும் முன்னால் வரும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஹசரத் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் குறிப்பிட்டு ஒரு ஷீல்டும் ஒரு ஷால் போத்துற மாதிரியான ஒரு சின்ன ஏற்பாடுகள் நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த ஷீல்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை அந்த வார்த்தைகளை வாசித்து விட்டு இன்ஷா அல்லாஹ் பொன்னாடையை மரியாதைக்குரிய அப்துல் ரஹீம் சிராஜ் ஹசரத் அவர்களும் ஹுசைன் கான் ஹசரத் அவர்களும் போர்த்துவார்கள். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். காலத்தின் வெளிப்பாடு எனும் நூலின் மூலம் எழுத்துலகில் தன் எழுதுகோலை பதித்து கன்னி முயற்சியில் களம் கண்டுள்ள தமிழை சுவாசிக்கும் எங்கள் நேசமிகு சகோதரர் மௌலவி மூசை தௌஃபிக் உலூமி அவர்களை மனமாற வாழ்த்தி தங்களின் ஆக்கங்கள் மென்மேலும் தொடர இறைவனிடம் உளமாற பிரார்த்திக்கின்றோம். வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் மௌலவி ஜே அப்துல் ரஹீம் சிராஜி, முஃப்தி காசி ஏ முஜீபுர் ரஹ்மான் காசிமி, ஹாஃபில் பி கே ஹுசைன் கான் என்ற ஜும்மா கான் ஹசரத் அவர்கள், மௌலவி ஏ அப்துல் சலாம் யூசுஃபி, மௌலவி எம் எஸ் நிஅமத்துல்லா தாவூதி. இன்ஷா அல்லாஹ் ஷாலை ஹுசைன் கான் ஹசரத் அவர்களும் அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்களும் போர்த்தி கண்ணியப்படுத்துவார்கள்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர். இந்த ஷீல்டை நீலகிரி மாவட்ட அரசு காசி அவர்களும் சேர்ந்து இணைந்து வழங்குவார்கள்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் சிறப்பாக்கி தரட்டும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மென்மேலும் ஹஜரத்துடைய இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற அனைவரும் துவா செய்வோம்.
எங்கள் பள்ளியின் மீது மிகுந்த அக்கறை வைத்திருக்கக்கூடிய, எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய கும்பகோணம் சாகுல் ஹமீது அவர்களுக்கு, காஜா மொஹிதீன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, அடுத்த நிகழ்வு ஐயா பேச போகிறார், நூல் வெளியீட்டு விழா.
இங்க வாங்க.
அல்லாஹு அக்பர்.
இப்போ நூல் வெளியிட்டுருவாங்க.
நாரே தக்பீர்.
அந்த தன்னுடைய எழுத்தால் பேச்சால் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய மகத்தான மாமனிதர், இஸ்லாமியர்களின் மீது தனிப்பெரும் கவலை உண்டான மிகப்பெரிய எழுத்தாலும் பேச்சாலும் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சேவையாற்றி கொண்டிருக்கிறார் ஐயா பழக்கருப்பையா அவர்கள். மனசில் பட்டதை பட்டுன்னு சொல்லிடுவாங்க. இதனால் அவர் எம்எல்ஏ பதவியை கூட இழந்தார். துக்ளக்கினுடைய ஆண்டு விழாவில் சோ ராமசாமி அழகாக சொல்லுவாங்க, இவர் என்ன நினைப்பாரோ அவர் என்ன நினைப்பாரோ அதெல்லாம் அவருக்கு அனாவசியம். அந்த அளவுக்கு உள்ளத்தில் பட்டதை பட்டென்று சொல்லி எம்எல்ஏ பதவியை கூட இழந்தார். எனக்கு தெரிய 30 ஆண்டு அரசியல் வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் எம்எல்ஏ பதவியை துறந்தவர் யாருமே கிடையாது, இது ஒருத்தர் தான். காமராசரோடு நெருங்கிய தொடர்பு, ராஜாஜியோடு நெருங்கிய தொடர்பு, வள்ளலாரின் மீது அதீத ஈடுபாடு, புலால் மறுத்தலை தன்னுடைய வாழ்வியல் ஒரு அங்கமாக கொண்டு வள்ளுவனையும் பேசுவார், கம்பனையும் பேசுவார். எத்தனையோ புஸ்தகங்கள், கருணாநிதி என்ன கடவுளா என்ற ஒரு புஸ்தகம் வெளியில வந்தது. வந்தவுடன் எல்லாரும் அவரோட வீட்டை அடிக்க போயிட்டாங்க, தகர்க்க போயிட்டாங்க. ரொம்ப இயல்பா பதில் சொன்னார். ரொம்ப வியப்படைந்த பேட்டி அது. நான் வியந்து பார்த்த பேட்டி. என்ன தெரியுங்களா சொன்னாரு? என்னுடைய எழுத்தின் வலிமை இப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன்னு சொன்னார்.
கருணாநிதி கடவுளாங்கிற புஸ்தகம் வெளியில வந்ததுமே திமுக காரனெல்லாம் அடிக்க போயிட்டான். உடனே இந்த பதிலைத்தான் சொன்னார். இப்படி எதற்குமே அஞ்ச மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இலக்கியவாதி. இவர் கால்படாத நாடுகள் இல்லை. இவரை பெற்ற தாய் பேறு பெற்றது. இவரை கொண்டு இவர் பிள்ளைகள் பேறு பெற்றிருக்கிறார்கள். இங்கு வருவதை கொண்டு நானும் பேறு பெற்றிருக்கிறேன், இந்த விழாவும் பேறு பெற்றிருக்கிறது. ஆகவே அவருடைய சிறப்புகளை நிறைய சொல்லலாம். இரவு 12 மணிக்கு கூட இவருடைய கருத்துக்களை, பத்திரிகையில் வரக்கூடிய கருத்துக்களை படித்துவிட்டு நான் பேசினால் ரொம்ப வியந்து அடடா அப்படின்னு சொல்லி சிரிப்பு நயத்தோடு என்கிட்ட பேசுவார். இந்த புஸ்தகம் எழுதுவதற்கு மானசீகமான முறையில் மறைமுகமான ஒரு காரணி அவரும் கூட. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் சந்தித்து வரக்கூடிய இடர்பாடுகள், அரசியல் ரீதியான பின்னடைவுகள், இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் என்பதையெல்லாம் ரொம்ப ஆய்ந்து தேய்ந்து தெளிந்து அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்கிற அற்புதமான நூலை வடிவமைத்திருக்கிறார். அந்த நூலையும் நான் எழுதியிருக்கக்கூடிய காலத்தின் வெளிப்பாடு என்கிற இந்த இரு நூல்களையும் என்னுடைய ஆசிரிய பெருந்தகைகள் வெளியிட, அப்துல்லா ஹசரத் அவர்கள் வெளியிட, ஐக்கிய ஜமாத்தினுடைய ஊட்டி ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர் TKS Kader Khan, ஐக்கிய ஜமாத்தினுடைய செயலாளர் காதர் கான் அவர்களும், ஹாஜி நவாசுத்தீன் அவர்களும், எங்கள் பள்ளியினுடைய தலைவர் காதர் பாஷா பாய் அவர்களும், இந்த விழாவிற்காக ஆந்திராவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஹபீப் பாய் அவர்களும், கோத்தகிரி பெரிய பள்ளிவாசலினுடைய தலைவர் தாஜுதீன் அவர்களும், ஹாஜி தாஜுதீன் அவர்களும் முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள். வெலிங்டன் பள்ளியினுடைய தலைவர் ஹாஜி சையது சத்தார் அவர்களும் பெற்றுக்கொள்கிறார்கள். பெயர் வாசிக்கப்பட்டவர்கள் தயவு கூர்ந்து மேடைக்கு வரும்படி தங்களை அன்போடு அழைக்கின்றேன். மறந்துட்டேன் நோட்டீஸில்.
ஹாஜி ஹரவேனு கபீர் டாக்டர் அவர்களும் இந்த முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள். அவர் பேரு மறந்துட்டேன், அம்மா பண்ணு. வாங்க வாங்க ஹாஜி.
ஹாஜியார் வாங்க. பேர் அழைக்கப்பட்ட இன்ஷா அல்லாஹ் தயவுசெய்து மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க.
ஆமாம், நம்ம அவருடைய ஆமாம், வக்கீல் சலீம் அவர்களும்.